I B P C claim accident management ஸ்பெஷலிஸ்டை அணுகி வாகன விபத்தை உங்கள் காப்புறுதி நிறுவனத்திற்கு அறிவியுங்கள். பிரபல ஷூ நிறுவனம் ஒன்று இந்த கடவுளின் படங்களை ஷூவில் பிரிண்ட் செய்துள்ளதால் சர்ச்சையை சந்தித்துள்ளது. தமிழர்களின் மூத்த கடவுள் முருகன் என்று சொல்லியும் முழுமுதல் கடவுள் விநாயகர் என்று சொல்லியும் குறித்த தெய்வங்கள் வணங்கப்பட்டு வருகின்றன. இந்து அல்லாத சில மதங்களிலும் விநாயக வழிபாடு இருக்கின்றது. இந்த நிலையில்தான் விநாயகரை அவமதிக்கும் வகையில் ஹவாயைச் சேர்ந்த மயூ வோக் நிறுவனம் ஷூக்களில் விநாயகர் படத்தை பிரிண்ட் செய்து வெளியிட்டுள்ளது. ஹவாயை பொறுத்தவரையில் மயூ வோக் நிறுவனம் மிகப்பெரிய ஆடை நிறுவனமாகும். ஆண்கள் மற்றும் பெண்கள் ஆடைகள், வித்தியாசமான உபகரணங்கள், காலணிகளை கூட இந்த நிறுவனம் விற்பனை செய்து வருகின்றது குறிப்பிடத்தக்கது. வெளிநாடுகளிலும் இந்த நிறுவனத்திற்கு நிறைய வாடிக்கையாளர்கள் இருக்கிறார்கள். இந்த நிலையில்தான் குறித்த நிறுவனம் இந்து கடவுளான விநாயகரின் படம் பதித்த காலணியை வெளியிட்டு சர்ச்சையில் சிக்கியுள்ளது. குறிப்பாக பெண்கள் அணிகின்ற பாதணிகளிலேயே இந்த படங்களை அவர்கள் பிரிண்ட் செய்திருக்கிறார்கள். இதன் விலை இந்திய ரூபாயில் மூவாயிரத்திலிருந்து ஆறாயிரம் ரூபாய் வரை இருக்கும் எனவும் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. இது மட்டுமில்லாமல் பெண்களின் லெகிங்ஸ் போன்ற ஆடைகளிலும் விநாயகர் உருவம் பதிக்கப்பட்டிருக்கிறது. இது இணையதளம் முழுக்க வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியதுடன் மட்டுமல்லாமல் இது தொடர்பில் பலரும் தங்களுடைய எதிர்ப்பையும் பதிவு செய்து வருகிறார்கள். மயூ வோக் நிறுவனம் இதற்கு உடனடியாக மன்னிப்பு கேட்டே ஆக வேண்டும் என்று சிலர் தமது எதிர்ப்பை பதிவு செய்துள்ளார்கள். மேலும் சிலரோ உடனடியாக தாங்கள் வெளியிட்ட இந்த ஷூக்களை திரும்பப் பெற வேண்டும் எனவும் கூறியுள்ளார்கள். சர்வதேச இந்து அமைப்புகள் உள்ளிட்ட பல்வேறு அமைப்பினர் இந்த கோரிக்கைகளை முன்வைத்துள்ளார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது.